உலகம் முழுவதும் உள்ள Niranjana Channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு வாஸ்து நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது நிம்மதியை தரும் படுக்கை அறையை பற்றி அறிய இருக்கின்றோம். படுக்கை அறை எப்படி இருந்தால் அவர்களுக்கு நிம்மதி ஏற்படும், நல்ல வளர்ச்சி ஏற்படும் என்பதை துல்லியமாக சொல்லி இருக்கின்றார் வாஸ்து நிபுணர் ஜி விஜய் கிருஷ்ணா ராவ். இன்றைய இயந்திரமான சூழ்நிலையில் அரைக்குறை தூக்கத்தில் கூட அடுத்த நாள் பிரச்சனைகளும் வேலைகளும் மெகா சீரியல் போல மனத்திரையில் ஓடிக்கொண்டு இருப்பதை தவிர்க்க முடியாத நிலையில் நாம் இருக்கின்றோம். இதற்கு முக்கிய காரணம் படுக்கை அறை அமைப்பு. கட்டிட சாஸ்திர விதியில் ஒரு வீட்டில் படுக்கை அறை எந்த பகுதியில் எந்த திசையை நோக்கியபடி அமைய வேண்டும் என்பதை சொல்லி இருக்கின்றார்கள். அதன் அடிப்படை விதி என்ன, அதன் பலன்கள் என்ன என்பதை மட்டும் சொல்கின்றேன். இதுவே மிகுந்த வாஸ்து ஆற்றல் வாய்ந்த கருத்துகளாகும். கட்டிட சாஸ்திர விதிக்கு முரணாக படுக்கை அறை அமைந்தால் பலவித துன்பங்கள் ஏற்படும். ஒருவரது ஜாதகப்படி கோச்சார கிரக நிலை சரியாக இல்லாத போது மருத்துவ செலவுகளை செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும் என்று ஜோதிடர் சொன்னால், கட்டிட சாஸ்திரப்படி சரியான அமைப்பில் படுக்கை அறை கொண்டிருப்பவர்களுக்கு அந்த பிரச்சனை பெரிய பாதிப்பில் இருந்து சின்ன அளவோடு போய்விடும். அதே சமயம் வாஸ்து விதிக்கு மாறாக படுக்கை அறை அமைந்திருந்தால் பாதிப்பு பெரிய அளவில் கூட உண்டாகலாம். வாஸ்து சாஸ்திரப்படி படுக்கை அறை இருக்க வேண்டிய பொதுவான இடம் தென்மேற்கு திசை. தென்மேற்கு படுக்கை அறை சகல சௌபாக்கியங்களையும் தந்திடும். இந்த பகுதி படுக்கை அறை அதிகாரத்தையும் பணி உயர்வு முதலான அந்தஸ்தையும் வியாபாரிகளுக்கு வியாபார ஸ்திரம் தரும். ஒரு குடும்பத்தில் பெற்றோரும் பிள்ளையும் ஒரே அறையில் உறங்குவதாக இருந்தால் அவர்களுக்கு தென்மேற்கு படுக்கை அறை உபயோகப்படுத்த வேண்டியது அவசியமாகும். சில வீட்டில் பெற்றோர்களுக்கு தனி படுக்கை அறையும் பிள்ளைகளுக்கு தனி படுக்கை அறையும் இருக்கும். அப்படி இருந்தால் மாணவர்களாக உள்ள பிள்ளைகளுக்கு தென்மேற்கு படுக்கை அறை தேர்வு செய்யக்கூடாது. காரணம், தீய சிந்தனைகள் அது ஏற்படுத்தும். அதே சமயம் பிள்ளைகள் வியாபாரிகளாகவோ உத்தியஸ்தர்களாகவோ இருந்தால் அவர்களுக்கு தென்மேற்கு படுக்கை அறை தாராளமாக தரலாம். அதேபோல் திருமண வயதில் உள்ள பெண்கள் தனியாக தென்மேற்கு படுக்கை அறையை பயன்படுத்தக்கூடாது. பெற்றோர் சகோதர சகோதரிகளுடன் உறங்குவதாக இருந்தால் தோஷம் இல்லை. தென்மேற்கு படுக்கை அறை அமைய வாய்ப்பு இல்லையெனில் வேறு எந்த திசையில் அமைத்தால் பரவாயில்லை தெரியுமா?
தென்மேற்கு படுக்கை அறை இல்லாதவர்களுக்கு வாயு மூலை எனப்படும் வடமேற்கிலும் வடக்கு தெற்கு மையத்திலும் படுக்கை அறை அமைக்கலாம். மற்றபடி வடகிழக்கு தென்கிழக்கு பகுதி படுக்கை அறைக்கு வாஸ்து ஆற்றல் குறைவுதான். சரி, இனிமேல் வீடு கட்ட போகின்றவர்கள், குடிப்போக போகின்றவர்கள் இப்படிப்பட்ட படுக்கை அறையை அமைப்பை ஏற்படுத்தி கொள்ளலாம் அல்லது அப்படி இருப்பதை தேர்வு செய்யலாம். ஆனால் இப்போதுள்ள எங்கள் வீட்டில் படுக்கை அறை அப்படி அமையவில்லையே, என்ன செய்வது என்கிறீர்களா? அதற்கு பரிகாரம் உண்டு. முதலில் வாஸ்து ஆற்றல் பலவீனம் கொண்ட வடகிழக்கு பகுதியில் படுக்கை அறை கொண்டவர்கள் எளிய நிவர்த்தி என்ன என்பதை சொல்கின்றேன், கேளுங்கள். வடகிழக்கு படுக்கை அறை கொண்டவர்கள் அந்த அறைக்கு வடகிழக்கு ஜன்னல் அமைக்கலாம். பொருள் வரவும் ஆரோக்கியம் மேன்மையும் இது வழிவகுக்கும். சிலர் வீட்டின் வடகிழக்கு சுவரை ஒட்டி பீரோ, கட்டில், அலமாரி, டிவி, மேசை போன்றவற்றை அமைத்து விடுவார்கள். இது மிகவும் தவறு. வடகிழக்கு மூலையில் மேற்படி எதுவும் இருக்கக்கூடாது. இவற்றை அந்த பகுதியில் இருந்து அகற்றிவிடலாம். சுவரிலேயே பதித்த அலமாரியை அப்புறப்படுத்த முடியாதல்லவா? கவலைப்பட வேண்டாம். அந்த அலமாரியில் வடகிழக்கு மூலையை ஒட்டி பாரமான பொருட்களை வைக்காமல் தவிர்த்தாலே போதும். அலமாரியில் வடகிழக்கில் உள்ள அடுக்குகளில் பொருட்கள் எதுவும் வைக்காமல் காலியாக விடுவது இன்னும் நல்லது. அடுத்ததாக வடகிழக்கு படுக்கை அறையில் கட்டில் போடுவதிலும் வாஸ்து கவனம் செலுத்த வேண்டும். கட்டிலை கிழக்கு மேற்காக போடும்போது கிழக்கில் தலை வைத்து மேற்கில் கால் நீட்டி படுக்க வேண்டும். எக்காரணம் கொண்டு மேற்கில் தலை வைத்து கிழக்கு நோக்கி கால் நீட்டி படுக்கக்கூடாது. இது சூரிய பகவானை அவமதிக்கும் செயலாகும். இதனால் உடல்நலக் குறைவும் அரசாங்கத்தால் வம்பு வழக்குகளும் உண்டாகும். வடக்கு தெற்காக கட்டிலை போடும்போது தெற்கில் தலை வைத்து படுக்க வேண்டும். தெற்கில் தலை வைத்து படுப்பதால் தீராத வியாதியும் தீரும், செல்வாக்கு அதிகரிக்கும், எதிரிகளால் ஆபத்து குறையும், தெளிவான சிந்தனைகள் எழும், ஆடை ஆபரணம் சொத்து சேர்க்கை கூடும், பகைவனும் நண்பனாவான். இப்படி கட்டில் போடும் அமைப்பை மற்ற அறைகளும் பின்பற்றலாம். தென்கிழக்கு மூலையில் போடுவதை தவிர்ப்பது நல்லது. அப்படி தென்கிழக்கில் தான் போட முடியும், வேறு வழி இல்லை என்கின்ற பட்சத்தில் அந்த அறையில் தென்மேற்கு மூலையில் பீரோ வைக்கலாம் அல்லது முன்னர் சொன்னபடி வடகிழக்கில் ஜன்னல் இருக்கலாம். தென்மேற்கு படுக்கை அறையில் அந்த அறையில் தென்மேற்கில் ஜன்னல் இருந்தால் அதை உபயோகப்படுத்தக்கூடாது. காரணம், தென்மேற்கு ஜன்னல் சேமிப்பை தங்க விடாது. தென்மேற்கு படுக்கை அறையாக இருந்தாலும் அந்த அறை தனியாக நீண்டு இருப்பது நல்லதல்ல. படுக்கை அறையில் சுவாமி படங்களை வைப்பதை தவிர்ப்பது நல்லது. பூஜை அறை என்று தனியாக இல்லை என்றாலும் சமையல் அறையிலேயே அலமாரியை பூஜைக்கென்று ஒதுக்க வேண்டும். கண்டிப்பாக படுக்கை அறையில் பூஜை அறை கூடாது.
படுக்கை அறை சுவற்றில் மிகவும் அடர்த்தியான நிறங்கள் தவிர்க்க வேண்டும். பகலில் படுக்கை அறை ஜன்னல்கள் மூடி இருந்தாலும் திரைசீலை அகற்றி அந்த அறைக்கு வெளிச்சம் கிடைக்கும்படி செய்ய வேண்டும். எந்த அறைக்கும் சூரிய ஒளி அவசியம். காரணம், எல்லா கட்டிடங்களுக்கும் அதன் எல்லா அறைகளுக்கும் சூரிய ஒளி பேட்டரி சார்ஜ் செய்வதைப் போல் சூரிய ஒளி விழாத வீட்டில் வாஸ்து ஆற்றல் குறையும். புதிதாக வீடு கட்டுபவர்களோ அல்லது அடுக்குமாடி குடியிருப்பில் பிளாட் வாங்குபவர்களாக இருந்தாலும் படுக்கையறை அமைப்பில் ஒரு விஷயத்தை அனுசரிப்பது மிக நல்லது. அது மற்ற அறைகளின் தரைப்பகுதியை விட தென்மேற்கில் உள்ள படுக்கை அறை தரைப்பகுதி ஒரு சில அங்குலம் மேடாக அமைந்தால் மிகுந்த வாஸ்து சிறப்பை அந்த இல்லம் பெறும். வீடு பூர்த்தியாவதற்கு முன்னே வீட்டினை கட்டுவோரிடம் இப்படி அமைக்கும்படி சொல்லிவிடுவது நல்லது. உங்கள் வீடு வாஸ்துப்படி இருக்கின்றதா என்பதை அறிய வாஸ்து நிபுணர் ஜி விஜய் கிருஷ்ணா ராவை அணுகலாம். இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நிரஞ்சனா சேனலை பாருங்கள். என்றும் நிரஞ்சனா சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.